ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பப்பாளி பழம். நல்ல பழுத்த பப்பாளி பழம் வச்சு ஹல்வா பண்ண போகிறோம். பார்க்குறதுக்கு கேசரி மாதிரி இருக்குல்ல? இல்லை, இது பப்பாளி பழத்தோட கலர் தான். ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வந்து விசேஷ நாட்களுக்கு கேசரிக்கு பதிலாக ஒரு நாளைக்கு இந்த மாதிரி பண்ணி இலைக்கு பரிமாறலாம். சாப்பிட்டீங்கனாக்கா செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்ல பழுத்த பப்பாளி பழம் 1 கிலோ அளவுக்கு இருக்கும். இது தோலெல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருக்கிற சீடையும் எடுத்துடணும். எடுத்துகிட்டு நம்ம வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அது மிக்சியில் போட்டு அரைக்கும் பொழுது நல்லா ஃபைன் பியூரியாக கிடைக்கும். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நிறைய பழம் இருக்கிறதுனால நீங்கள் பெரிய ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்துடுங்க. நல்லா பியூரியை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம். இது வந்து இப்படியே இருக்கட்டும். இதில் வந்து நம்ம வந்து அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்க்கணும். நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கலந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்மூத்தாக இருக்கணும். அந்த டெக்ஸ்சர் வந்து நம்ம அல்வா பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். பார்த்தீங்கன்னாக்கா இப்படி இருக்கும். இப்போது நம்ம ஒரு கடாயை ஹீட் பண்ணுவோம். நல்லா திக் பாட்டம் கடாய் வச்சுக்கோங்க. ஒரு கப்பு நெய் எடுத்து வைக்கிறேன். இது 150 கிராம் இருக்கும். முதல்ல 2 ஸ்பூன் நெய் விடுறேன். ஓரளவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கேஷ்யூஸை ஃப்ரை பண்ணுவோம். இது வந்து லைட் ப்ரௌனாக ஃப்ரை ஆனால் போதும். ரொம்ப டார்க் ப்ரௌனாக ஆகணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுடுவோம். நம்ம அல்வா ரெடியான அப்புறம் அதில் கலந்து நம்ம சாப்பிட்றதுக்காக. இப்போ இதே கடாயில் வந்துட்டு நம்ம இந்த பியூரியை ஆட் பண்ணிவிடுவோம். நல்லா சூடாக இருக்குது நம்மளுக்கு கடாய் வந்து. இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் நேரம் ஹையில் வச்சுக்கோங்க, பரவாயில்ல. நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அது வந்து இப்போ இந்த அல்வா பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 45 மினிட்ஸ் ஆகும். பொறுமையாக பண்ணுங்கள். இது வந்து நம்ம குவான்டிட்டியும் ஜாஸ்தி இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ ஹை ஃப்ளேம் டு மீடியம் வச்சுக்கலாம். முதல்ல சர்க்கரையை சேர்த்துடுவோம். சர்க்கரை வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சேர்க்கலாம். 1 கிலோ பழம், அரை லிட்டர் வந்து பால், 1/4 கிலோ சர்க்கரை. ஏன்னா பழத்துலேயே ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும், அதனால் 1/4 கிலோ சேர்த்தா போதும். இது சர்க்கரை சேர்த்தப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆகும், மேலே தெறிக்க ஆரம்பிக்கும். நம்ம மூடி மூடி திறந்து திறந்து பண்ணலாம். கலந்து விடணும். இப்போ நம்ம இந்த நெய் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து என்ன பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக சேர்க்க போகிறோம். ஒரே அடியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து பண்ணணும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை சேருங்க. கலந்து விட்டுட்டு மூடி மூடி திறந்து திறந்து ஒரு சமயம் ஹையில் வச்சுக்கோங்க. திறக்கும் பொழுது லோவில் வச்சுடுங்க. மேலே ரொம்ப தெறிக்கும், அதனால் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், பொறுமையாக பண்ணுங்கள். ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பேஷன்ஸ் லெவல் வேணும். கொஞ்சமான அளவில் பண்ணினோன்னா ஓரளவுக்கு சீக்கிரம் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது கடைசியில் எல்லா நெய்யும் சேர்த்துருவோம்.
அது வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும் அப்பப்போ. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இன்னும் கொஞ்சம் கெட்டிப்படும். நேரம் ஆக ஆக கெட்டிப்படும். ரொம்ப ஃபைன் கெட்டியாக ஆகாது, நல்லா கெட்டியாக ஆகும். ஓரளவுக்கு ஆனப்புறம் நம்ம இந்த முந்திரி பருப்பை சேர்த்துடலாம். முந்திரி பருப்பை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணுவோம். ஏன்னா அதோடையே சேர்த்து வேகும் பொழுது நம்ம சாப்பிடும் பொழுது இந்த வாயில் கடிப்படும்ல, அப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் டன். அந்த ஓரத்துலலாம் ஒட்டாமல், கடாயில் ஒட்டாமல் சூப்பராக வந்து இப்போது அல்வா ரெடியாக எடுத்து இது ஆறின அப்புறம் கொஞ்சம் கெட்டியாகிடும். அதனால் தைரியமாக நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறணும், ஓரளவுக்காக ஆறணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிறது உங்களுக்கு தெரியும். இதை அப்படியே வச்சுடுங்க. பண்ணி வச்சுட்டிங்கனாக்கா நம்ம யாராவது வரும்பொழுது சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு ஆறி இருக்குது, லேஸ் சூடு இருக்குது. இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா ஆசமாக இருக்குங்க. அப்படி வாயில் போட்டோம்னா வழுக்கிண்டு போய் வயிற்றுல விழுந்துடும். அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. உணவே மருந்து, healthy well, stay healthy viewers. Thanks for வாட்சிங்.